அனைவருக்கும் வணக்கம். உலகெங்கிலும் உள்ள மயூரி டிவி மற்றும் mayilosai வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தென்பாண்டி நாடு tirunelveli ஜில்லா gopalasamudram கிராமத்தில் அருள்பாலிக்கக்கூடிய அருள்மிகு பசுங்கிளி அய்யன் சாஸ்தா திருக்கோவில் அதோட தல வரலாறை பற்றி பார்க்க போகிறோம். முன்பொரு காலத்தில் திருச்செந்தூர் கோவிலை கட்டி முடிச்சதுக்கப்புறம் அங்கே உள்ள நிர்வாகிகள் கோவிலுக்கு தேவையான கொடிக்கம்பம், கொடிமரத்தை அமைக்கிறதுக்கான முயற்சியை செய்கிறாங்க. அப்போ வந்து அதற்கு தகுந்தால் போல் ஒரு kodimaram கம்பு வந்து தடி தேவைப்பட்டது. அதை வந்து தச்சன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஐயா இங்கே பாருங்கள், நம்ம ஊர் கிழக்காடு, இந்த பிராந்தியத்தில் வந்து kodimaram வந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலே வந்து தழைச்சி ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இருக்கணும். அதற்கு தகுந்தாற்போல் எந்த தடிகளும் கிடையாது. அதற்கு தகுந்தாற்போல் ஒரு தடி வேணும்னா அது வந்து நம்ம வந்து மேல்நாட்டில் தான் போய் வாங்கணும். அது வந்து எங்கே இருக்குன்னா பொதிகை மலையில் இருக்குது. பொதிகை மலை வந்து சிங்கம்பட்டி சமஸ்தானத்தின் ஆட்சியின் கீழ் இருக்குது. அதனால் நீங்கள் மகாராஜாவை போய் சந்தித்து உட உரிய அனுமதி வாங்கி அந்த தடிகளை கொண்டு வரதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதுக்கு ஏற்றாற்போல் கோவில் நிர்வாகமும் அந்த சமயத்தில் வந்து தீர்த்தபதி மகாராஜா குடும்பத்தில் அணுகி மகாராஜா கிட்டக்க வந்து அனுமதி கேட்குறாங்க. மகாராஜாவும் அதுக்கு அனுமதி கொடுக்கவே போய் பொதிகை மலையில் இருந்து தேவையான அளவுள்ள தடிகளை ஒரு ஏழு மர தடிகளை வெட்டுறாங்க. அந்த காலத்தில் உரிய சாலை போக்குவரத்து வசதிகள் கிடையாது. இப்போ இருக்கிற மாதிரியான அகலமான சாலைகளோ இல்லை வந்து தார் சாலைகளோ இல்லை அதை கொண்டு போகிறதுக்கான கனரக வாகனங்களோ கிடையாது. அப்போ வந்து அந்த தடிகளை வந்து எப்படி வந்து பொதிகை மலை காட்டிலேருந்து திருச்செந்தூர் க கடற்பகுதிக்கு கொண்டு போக முடியும்னா ஒரே வழி வந்து தாமிரபரணி ஆறு தான், நீர் வழி தான். தாமிரபரணி ஆறில் அந்த தடிகளை வந்து போட்டு விட்டோம்னா அது வந்து தண்ணியில் அடிச்சிட்டு செல்லப்பட்டு அந்த திருச்செந்தூர் கடல் பகுதியில் போய் சேர்ந்துரும். அங்கேருந்து அந்த தடிகளை சேகரித்து அது மூலமாக வந்து kodimaram த்தை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு யூகம் வகுக்கிறாங்க. அது மூலமா பொதிகை மலையில போயிட்டு ஏழு தடிகளை, நல்ல தரமான தடிகளை வெட்டி தாமிரபரணி ஆற்றில் போடுறாங்க. அந்த ஏழு தடிகளும் வந்து ஒரு குறிப்பிட்ட தூர இடைவெளியில ஒவ்வொரு இடமா கரை ஒதுங்குது. அதாவது பார்த்தீங்கன்னா அத்தாளநல்லூர்ல ஆரம்பிச்சு ஒவ்வொரு இடமா கரை ஒதுங்கி கரை ஒதுங்கி gopalasamudram த்துல ஆறாவது தடி gopalasamudram த்துல ஆற்றுல வந்து இங்க இருக்கக்கூடிய ஆனிரை வனம் அப்படின்ற இடத்துல வந்து கரை ஒதுங்குது. அதுக்கு அப்புறம் வந்து ஏழாவதா உள்ள ஒரே ஒரு தடி மட்டும்தான் திருச்செந்தூர் கடல்ல போய் சென்றடையுது. அதுக்கப்புறம் தான் அதில் வந்து kodimaram செய்யப்பட்டதாக சொல்லப்படுறாங்க. இன்னொரு வியூகத்தில் வந்து அது திருச்செந்தூர் கோவிலுக்கான தடி இல்லை அப்படின்னும் ஆழ்வார் திருநகரி கோவிலுக்கான தடி அப்படின்னு சொல்கிறாங்க. அது வரலாற்றில் வந்து எந்த அளவுக்குல வந்து அது வந்து பதிக்கப்ப அது வந்து அந்த விஷயங்கள் வந்து பதிக்கப்பட்டிருக்குன்றதை பார்த்துட்டு தான் நம்ம வந்து அதை வந்து அதை பற்றி வந்து சொல்ல முடியும். இப்போ வந்து இந்த கதைக்கு வருவோம், சாஸ்தா கதைக்கு. இப்படி வந்து பொதிகை மலையிலேருந்து வந்த தடிகளோட அங்கே பொதிகை மலையோட காவலராக இருக்கக்கூடிய சொரிமுத்து ஐயனார் வந்து நம்மளோட சொத்துக்கள் இந்த மாதிரி வந்து போகுதே, நம்ம காவல் இருக்கக்கூடிய இந்த காட்டு பகுதியிலேருந்து தடிகள் வந்து வெளியில் போகுதே அப்படின்னு சொல்லி அவர் கிளம்பி வந்து போகிறாரு. தடிகளுக்கு பின்னால் கிளம்பி வராரு. அந்த தடிகளுக்கு பின்னாடி அவர் கிளம்பி வரவும் அங்கே கூட இருக்கக்கூடிய பரிவார தெய்வங்கள் எல்லாமே அவங்க அவர் கூடயே கிளம்பி வராங்க. இது அதனால தான் tirunelveli மாவட்டத்தில் எங்கெங்கெல்லாம் சாஸ்தா கோயில் இருக்குதோ தாமிரபரணி ஆற்றல் கரையோரமாக, அதாவது இந்த குறிப்பிட்ட ஆறு தடிகள் ஒதுங்கிய அந்த சுயம்புவா சாஸ்தா இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆற்றங்கரையிலும் இருக்கக்கூடிய சாஸ்தா கோவில்களில் அந்த பரிவார மூர்த்திகள் பார்த்தீங்கன்னாக்கா சொரிமுத்து ஐயனார் கோயிலில் என்னென்னலாம் பரிவார மூர்த்திகள் இருக்கிறாங்களோ அத்தனை பரிவார மூர்த்திகளும் இங்கேயும் இருப்பாங்க. இது போக வேறு எங்கேயும் இல்லாத சிறப்பு அம்சங்கள் வந்து இந்த கோயில்களுக்கு உண்டு. ஏன்னா அத்தனை கோயில்களும் இந்த ஆறு ஸ்தலங்களுமே சாஸ்தா சுயம்புவாக உருவானது தான். எங்கேயுமே வந்து சிலை திருவுருவ சிலை வடித்து வைக்கல. அந்த காலத்தில் அப்போது ஆரம்ப காலங்களில் வந்து சாஸ்தா வந்து சுயம்புவாக உருவானவர். அப்படி ஒவ்வொரு ஊராக கடந்து வந்து கோபால சமுத்திரத்தில் வந்து அவர் வந்து கரையேறும்போது இந்த இடம் வந்து ஆறு ஆண் ஆணிரை வனமாக இருந்துச்சு. அப்படி அப்படி இருக்கக்கூடிய இந்த இடங்களில் வந்து பெரிய பெரிய மரங்கள், தடிகள், அந்த மாதிரியான விஷயங்கள் அடர் வனமாக இருக்கும்போது இங்கே வந்து நிறைய பறவைகள், வ விலங்குகள் எல்லாம் வந்து வசிச்சிச்சு. குறிப்பாக வந்து இங்கே வந்து கிளிகள் நிறைய வசித்ததாக சொல்லப்படுது. அந்த ஒரு காரணத்தினாலும் ஆணிரை இங்கே நிறைய இருந்த காரணத்தினாலும் இங்கே வந்து சுயம்புவா அருள்பாலித்த ஐயாக்கு வந்து பசுங்கிளி ஐயன் சாஸ்தா அப்படின்னு பேர் மருவி வந்து வந்து அழைக்கப்பட்டார். ஐயனார் பசுங்க, அதாவது சொரிமுத்து ஐயனார் அப்படின்ற பெயரோடு அவர் பயணம் பண்ண ஆரம்பித்தாலும் பொருணை நதியில் தவழ்ந்து வந்ததுக்கப்புறம், அதுவும் கோபால சமுத்திரத்தில் வந்து கரை ஒதுங்கினதுக்கப்புறம் அவரை வந்து பசுங்கிளி ஐயன் சாஸ்தான்னு சொல்லி நம்ம வந்து எல்லாரும் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அழைக்கலானாங்க. அவர் கூடவே தளவாய் மாடன், பட்டவராயன், சங்கிலி பூதத்தார், தளவாய் மாடத்தி, சுடலை மாடன், இசக்கியம்மன், பேச்சியம்மன் அப்படின்னு சொல்ல அப்படி சொல்லக்கூடிய அத்தனை பரிவார மூர்த்திகளும் வந்து கிளம்பி வராங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இது நடந்து அநேக யுகங்கள் கடந்ததுக்கு அப்புறம் இந்த இடம் வந்து முகமதியர்கள் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியாக மாறுது. அவங்க ஆட்சிக்கு கீழே வந்ததுக்கு அப்புறம் இங்கே வந்து பட்டாணியர்கள் ஒரு சிலர் வந்து நிறைய இங்கே வந்து பயிர் வந்து பண்ணுறாங்க. அதில் வந்து முக்கியமாக கரும்பை வந்து பயிரிடுறாங்க. அந்த கரும்பு தோட்டங்களில் வந்து சில அழிமானங்கள் காலப்போக்கில் ஏற்படும் போது அதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தா இங்கே இருக்கக்கூடிய ஆணிரை வனத்திலேருந்து வரக்கூடிய பசுக்கள் வந்து கரும்பை வந்து சாப்பிட்றதாவும் அழிக்கிறதாவும் அவங்களுக்கு வந்து தகவல் வந்து வருது. ஸோ ரொம்ப இதில் வந்து குறிப்பிட்டு சொல்ல போ சொல்லப்படக்கூடிய பட்டாணி சாஹிப்பு அப்படின்றவர் வந்து ஒரு நாள் வந்து தன்னோட கரும்புக்கு வந்து தண்ணியெல்லாம் பாய்ச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டு திருப்பி வந்து பார்க்குறாரு. நிறைய வந்து கரும்பு அழிமானம் ஏற்பட்டிருக்குது. காரணம் வந்து பசுமாடு அங்கே வந்து ஒரு ஒரு ப பசுமாடு நின்று மேய்ஞ்சிட்டு இருந்திருக்குது. இதை பார்த்து அவருக்கு வந்து ரொம்பவே கோபம் வந்துருச்சு. நம்ம இவ்வளோ நாள் பாடுபட்டு நல்ல அறுவடை பண்ணக்கூடிய நேரத்தில் வந்து இந்த மாதிரியான ஒரு அழிமானம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு இதை இனிமேல் விட்டு வைக்கக்கூடாது இந்த பசுன்னு சொல்லிட்டு அவர் வந்து கையில் கிடச்ச ஆயுதத்தை எடுத்துட்டு அந்த பசுவை வந்து வெகுண்டு விரட்டிட்டு வர்றாரு. அவர் விரட்டிட்டு வரதை பார்த்துட்டு பார்த்துட்டு பசுமாடு வந்து ரொம்ப வெகுண்டு ரொம்ப பீதியில் ஓட ஆரம்பிச்சிச்சு. ஓட ஆரம்பித்த பசு அங்கங்கன்னு சுற்றி கடைசியில் வந்து இந்த ஆணிரை வனத்தில் உள்ள பசுங்கிலி ஐயனார் சிலைக்கு அருகில் வந்தோடனே அது வந்து தன்னோட பயத்தெல்லாம் விடு வெடுத்து ஆசுவாசப்பட்டு வந்து நின்றுச்சு. இங்கே வந்து நின்ன உடனே அந்த பசு வந்து ஐயா ரட்சிச்சு அந்த வெ கோபமாக வெகுண்டு வந்த பட்டாணிக்கிட்டேருந்து காப்பாற்றினார் அப்படின்றது தான் இதோட முக்கியமான வரலாறு. அதை தேடி விரட்டிட்டு ஓடி வந்த பட்டாணி சாஹிப்பு வந்து தன் கையில் இருந்த ஆயுதத்தால் பசுமாட்டை தாக்குறார். பசுமாட்டை வந்து அவர் தாக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த ஆயுதம் வந்து தவறுதலா அங்க அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய பசுங்கிளையின் சாஸ்தாவோட வலது கரத்தில் பட்டு வலது கரம் துண்டாகுது. இதை சற்றும் கவனிக்காத பட்டாணி மீண்டும் வந்து அதே சனத்தோட மாட்டு மேல நம்மளோட குறி படலைய குறி தப்பிட்டேன்னு சொல்லி மாட் அந்த ஆயுதத்தையே எடுத்துட்டு மறுபடியும் மாட்டை வந்து விரட்டுறாரு. மறுபடியும் மாடு வெகுண்டு அங்கேயும் ஓடிட்டு திரு மறுபடியும் சிறிது நேரம் கழித்து சாஸ்தா கிட்டே மறுபடியும் வந்து சரணடையுது. மறுபடியும் அந்த சினம் தணியாத பட்டாணி வந்து அந்த ஆயுதத்தால வந்து மாடை வந்து தாக்குறாரு. அப்படி தாக்கும் போது மீண்டும் அது சாஸ்தாவோட இடது கரத்துல பட்டு இடது கரம் துண்டாகுது. இந்த மீண்டும் அவர் வந்து அந்த ஆயுதத்தை எடுக்கிறதுக்கு பட்டாணி அந்த இடத்துக்கு வரும்போது தான் பார்க்குறாரு, இரு கரங்களும் சாஸ்தாவோட சிலை துண்டானாலும் ரத்தம் வழிகிறது. சுயம்புவா உருவான ஒரு சிலையிலேருந்து ரத்தம் வர்றதை அப்பதான் அவர் கவனிக்கிறார். கவனிச்சதுக்கு அப்புறம் தான் அவருக்கு புரியுது, ஏதோ நம்ம வந்து ஒரு பெரிய தவறு பண்ணக்கூடாத ஒரு தவறை நம்ம பண்ணிட்டோம், இனிமேலும் நம்ம வந்து இந்த பூலோகத்தில் வாழறதுக்கு நமக்கு தகுதியே இல்லைன்னு சொல்லி தன்னோட மூச்சை அடக்கி அங்கேயே மூர்ச்சை ஆயிடுறாரு. இதை கேள்விப்பட்ட பட்டாணி சாஹிபுவோட குடும்பத்தார் வந்து ஓடி வராங்க. வந்து பட்டாணி சாஹிபோட வீட்டுக்காரம்மா அந்த பாயம்மா வந்து சொல்லுறாங்க சாஸ்தா சன்னதி முன்னாடி, ஐயா எங்களுக்கு அல்லாவும் நீயும் வேறு வேறு அல்லையே இல்லையே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் எப்போதுமே கை தொழுற தெய்வம் நீதானே, எங்களுக்கு காவலாக இருக்க வேண்டிய நீயே என் கணவரோட உயிரை பறிக்க காரணமாக இருக்கலாமான்னு கேட்கவும் சாஸ்தா வந்து அப்போ தான் வந்து சொரூபமாக வெளிப்படுறார். வெளிப்பட்டு அம்மா இது அவர் அந்த அம்மா பேரை சொல்லி, இல்லைம்மா இது வந்து நானோ எனது பிற பரிவார தெய்வங்களோ உன்னோட கணவரோட உயிரை எடுக்கல, அவர் வந்து தன்னோட தவறை உணர்ந்து தானே மூர்ச்சை ஆயிட்டாரு. இழந்த உயிர் போன உயிர் போனதான், இழந்த உயிரை மீட்டு தர்றதுக்கு இறைவன் இந்த பூமியில வந்து எந்த அனுமதியும் கொடுக்கல. ஆனா உன் புருஷனுக்கு வந்து இந்த இடத்துல வந்து அவன் செய்த தவறை உணர்ந்து இனிமேல் நான் இந்த பூமியிலே இருக்க தகுதி இல்லாதவன் நினைச்சு அவர் வந்து உயிர் விட்ட காரணத்தினால நித்தம் நித்தம் எனக்கு நடக்கும் பூஜை மாதிரியே இந்த உலகம் உள்ள வரைக்கும் பட்டாணி சாஹிபுக்கும் பூஜை நடக்கும். அவர் அதுக்கு அத்தாட்சியா அவரோட சிலையை வந்து எனக்கு என்னோட வலது பக்கத்தில் வந்து நான் வந்து என்னோட பக்தர்கள்ட்ட வந்து சொல்லி நான் வந்து பதிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்து அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்றளவும் பட்டாணி சாஹிபுக்கு நித்த பூஜை சாஸ்தாக்கு எப்படி நடக்குதோ அந்த மாதிரி இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னொரு இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஐயப்பன் கோயிலில் மலைக்கு போகும்போது பக்தர்கள் வந்து வாபர் சாமியை கும்பிட்டுட்டு போவாங்களாம். அங்கே இருக்கிற மாதிரியே ஒரு அம்சம் இந்த கோயிலையும் இருக்குது. அதாவது நம்ம வந்து மத நல்லிணக்கம் இதை பற்றியெல்லாம் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம குலதெய்வங்கள் அதுக்கான அச்சாணியை ஊனிட்டு போயிட்டாங்க. எதுக்கு tamil மண்ணில் இருக்கக்கூடிய நமக்கு வந்து வேற்று மதத்தாரை பற்றி ஒரு வெறுப்பு இல்லாமல் அவங்கள அவங்களையும் நம்ம எல்லாரும் வந்து மாமா மச்சான அண்ணன் தம்பியை நினைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நம்ம தெய்வங்களே அவங்கள வந்து தன் பிள்ளைகளாகவும் தன்னுக்கு தன் பிள்ளைங்களுக்கு சொந்தக்காரங்களாகவும் அவங்க நினச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் நம்ம gopalasamudram பசுங்கிளி அய்யன் சாஸ்தா திருத்தலம். இந்த கோயிலில் தான் வேற எங்கேயுமே இல்லாத அளவுக்கு tirunelveli மாவட்டத்தில் ஒரு முகமதியருக்கு உள்ள ஒரு சிலையும் வச்சு நித்த பூஜையும் நடக்குது அப்படின்னா அது இந்த இடம் மட்டும்தான். இப்போ இந்த சிறப்பு அம்சம் உள்ள இந்த திருத்தலத்தில் நிறைய பேர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் குடும்பங்கள் இதை குலதெய்வமாக கும்பிட்டுட்டு வராங்க. அதில் வந்து gopalasamudram ஊரை சேர்ந்த பத்தரை பங்கு பாண்டியர்கள்னு சொல்லக்கூடிய இந்த வகையறாக்களை சேர்ந்தவங்க இன்னைக்கு வந்து கோயிலை நிர்வகிச்சுட்டு வராங்க, நல்ல முறையில் நிர்வகிச்சுட்டு வராங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகள் பழமையான ஒரு வரலாற்று பின்னணி கொண்ட இந்த இனக்குழு, இந்த பத்தரை பங்கு பாண்டியர்கள்ன்றது இந்த குழு மூலமாக இங்கே இருக்கக்கூடிய கழனி காடுகளை திருத்தி கழனியாக்கி, அப்புறம் வந்து கம்மாய்களை வெட்டி இந்த ஊரை செழுமையாக்கி, இங்கே ஊர் இங்கே வந்து ஊர் மக்களை வந்து குடியமர்த்தி ஊராக மாற்றி, அது மூலமாக வரக்கூடிய வருமானங்களால் கோயிலையும் நிர்மாணித்து குளத்தையும் நிர்மாணித்து இந்த மாதிரியான நிறைய வந்து செயல்களை வந்து முன்னோர்கள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக செஞ்சுட்டு வராங்க. எந்த மத இன ஜாதி பாகுபாடும் இல்லாமல் இங்கே வந்தால் எல்லாரும் சமம் அப்படின்ற ஒரு ஒருமித்த கருத்தோடு இதை வந்து ஆயிரம் ஆயிரம் வருஷங்களாக அது வந்து எங்களோட முன்னோர்கள் செஞ்சுட்டு வராங்க. அது எங்களுக்கு வந்து மிகப்பெரிய பெருமையை சேர்த்துருக்குது. அந்த பெருமைக்கு சொந்தக்காரங்களாக நாங்கள் வந்து மீண்டும் இந்த தல வரலாறை விரைவிலேயே புத்தகமாகவும் வெளியிடுவதற்கான ஆயத்தங்கள் நடந்துட்டு இருக்குது. அது அதன் மூலமாக வந்து ஐயாவோட புகழ் இந்த பிரபஞ்சம் முழுக்கும் பரவணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமயத்தில் அவரையும் கும்பிட்டுக்கிட்டு பசுங்கிளி ஐயன் சாஸ்தாவும் தளவாய் நல்ல மாடனும் அத்தனை மக்களுக்கும் துணை இருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையிலும் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு திருக்கோயிலுக்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நாளில் வந்து விழாக்கள் எடுப்பாங்க. அந்த வரிசையில் சாஸ்தா கோயில்களுக்கு இங்கே தெற்கு பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கோயில்களுக்குமே பார்த்திங்கனாக்கா பங்குனி உத்திரம் தான் வந்து ஒரு திருவிழா காலமாக இருக்கும். அந்த வரிசையில் gopalasamudram பசுங்கிளியன் சாஸ்தா கோயிலுக்கும் பங்குனி உத்திரம் தான் மிக சிறந்த ஒரு விழா நாள்னு சொல்லலாம். அன்னைக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு மூன்று நாட்கள் வந்து பங்குனி உத்திரத்துக்கு முதல் நாள் பங்குனி உத்திரம் அன்று, அதுக்கு அதுக்கு மறுநாள் மூணு நாள் வந்து நல்ல ஒரு விழா வந்து எடுக்கப்படும். குறிப்பாக வந்து வெளியூரில் இருக்கக்கூடிய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பக்தர்களும் அன்னைக்கு வந்து நம்ம சாஸ்தாவோட வழித்தோன்றர்கள் வந்து கோவிலுக்கு வருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் மக்கள்லேருந்து ஒரு பத்தாயிரம் மக்கள் வந்து எப்போதுமே வ வருஷம் வருஷம் இங்கே வந்துட்டுருக்குறாங்க. கோவிலோட கொடை விழா எப்படி துவங்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, gopalasamudram வடக்கூரில் முப்படாதி அம்மன் சந்தனமாரி அம்மன் கோவிலுக்கு அருகாமையில் மேற்கு மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி நல்ல மாட சுவாமின்னு சொல்லிட்டு அங்கே நம்ம ச சாமியோட சன்னதி இருக்குது. அங்கேருந்து சங்கிலி எடுத்து சங்கிலி புறப்பாடுலேருந்து இந்த பங்குனி உத்திரம் திருவிழா ஆரம்பிக்கும். சங்கிலி எடுத்து சாமிகள் அங்கேருந்து ஆடி வந்து இங்கே வந்து சங்கிலியை நிறைவு செஞ்சு அந்த சங்கிலி புறப்பாடை நிறைவு செஞ்சு மாக்காப்பு சாத்தி அன்னைக்கு இரவுலேருந்து அந்த பங்குனி உத்திரம் விழா ஆரம்பித்து அன்றிலிருந்து இரண்டு மூன்று நாட்கள் ரொம்ப சீரும் சிறப்புமாக நடைபெறும். பங்குனி உத்தம் உத்திரம் அன்று பகல் முழுவதும் சாஸ்தாவுக்கும் பரி பரிகார தெய்வங்களுக்கும் பூஜைகள் நடக்கும். ஏ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம எல்லாருக்குமே தெரியும், எங்கே எந்த கோயில்லையுமே சாஸ்தா வந்து சைவமாக தான் இருப்பார். சாஸ்தாக்கு சைவ பூஜை, சைவ முறைப்படி என்னென்ன பூஜைகள் உண்டோ அந்த பூஜைகள் புனஸ்காரங்கள் நடைபெறும். அதுக்கப்புறம் இரவு காவல் தெய்வம், நம்ம நம்ம காவல்காரங்களால இரவில் தானே முழிப்பாக இருப்பாங்க. அப்போது அந்த காவல் தெய்வ தளவாய் மாடன், பட்டவராயன், சுடலை மாடன், இந்த மாதிரியான அத்தனை காவல் தெய்வங்களுக்கும் இரவு வந்து பூஜை நடக்கும். அதில் வந்து ஆடு பலியிட்டு அசைவ திருப்படையிலிட்டு ஐயாவை நள்ளிரவு பன்னெண்டு டு ஒரு மணிக்குள்ளே அந்த பூஜையை சிறப்பாக நடத்தி முடிச்சிட்டு ஐயா கிட்ட வச்ச கோரிக்கைகளுக்காக வேண்டி நாங்கள் எங்களுக்கு இதை எங்களுக்கு நாங்கள் இந்த இந்த விஷயத்தை தொடங்குகிறோம், எங்களுக்கு கல்யாணம் ஆகட்டும் சீக்கிரம், எங்கள் குழந்தைங்களுக்கு கல்யாணம் வரட்டும், இந்த மாதிரி அநேக நேர்த்தி கடன்கள் இருக்கும். அந்த நேர்த்தி கடனுக்காக வேண்டி கிடா நேர்ந்து விட்டுருப்பாங்க. அந்த கிடாயை எல்லாமே வந்து அந்த ஆட்டுக்குட்டியை எல்லாமே என்ன பண்ணுவாங்க, அந்த பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த இரவு பூஜையில் அர்த்தஜாம பூஜையில் தளவாய் மாடன் சன்னதி முன்பு பலியிட்டு தங்கள் தங்களுக்கான வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. இந்த மாதிரி வந்து வந்து பாரம்பரிய வழிபாடு முறை அப்படின்றது இதுதான். நீங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும், சொரிமுத்து ஐயனார் கோயிலேருந்து ஆரம்பித்து tirunelveli மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சாஸ்தா கோயில்கள்லையுமே இதே வ வழிமுறை தான். பகலில் முழுக்க சாஸ்தாக்கான சைவ வழிபாடு, சைவ வழிபாட்டு முறைகள், சைவ படையல் இந்த மாதிரியே போகும். இரவில் தளவாய் மாடன் இல்லை அங்கே இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களுக்கு அச ஆடு வெட்டி அசைவ திருப்படையலிட்டு அதை வந்து ரொம்ப கோலாகலமாக நடத்துவாங்க. இது நம்மளோட பாரம்பரிய வழிபாடு, பாரம்பரிய முறையில் தான் சாஸ்தாவை கும்பிடணும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சிறப்பு சாஸ்தா கோயில்களுக்கே உள்ள சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெருங்கோயில்கள்னு சொல்லக்கூடிய மற்ற ஏனைய கோயில்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு பூஜை முறைகள் இருக்கும். ஆனால் சாஸ்தா கோயிலில் மட்டும் பூஜை முறைகள், பூஜைக்கான முறைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அங்கே கருவறைக்குள்ள ஓதுவா மூர்த்திகள்னு சொல்லக்கூடிய அவங்க மட்டும்தான் உள்ளே போக முடியும். அவங்கள தவிர யாரும் உள்ளே போய் பூஜை பண்ணவோ இல்லை உள்ளே போய் நின்று மந்திரங்கள் சொல்லவோ அனுமதி கிடையாது. இங்கே மட்டும் இல்லை, அத்தனை சாஸ்தா கோயிலையும் இதே நிலைமை தான். இப்போ இல்லை, அது நம்ம பாரம்பரியத்திலே அதான் நம்ம வந்து கடைபிடிச்சிட்டு வரோம். யாராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும், இல்லை ராஜாவாக இருந்தாலும், மன்னராக இருந்தாலும் முதல் தட்டு வரைக்கும் மட்டும் அனுமதி இருக்கும். அதுக்கப்புறம் உள்ளே போய் சாஸ்தாவை தொட்டு அவருக்கான கைங்கரியங்களையும் நித்த பூஜைகளையும் எல்லாம் பண்ணுறது வந்து ஓதுவா மூர்த்திகள் மட்டும்தான். இந்த கோயில்லையும் அதே மாதிரி தான் ஓதுவா மூர்த்தி தான் வந்து அந்த அந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
காலங்காலமாக தொன்று தொட்டு வரக்கூடிய மரபு இதுதான். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் பதினேழாம் தேதி தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்ட பெரு வெள்ளத்தில் கோயில் ஆங்காங்க சின்ன சின்ன இடங் சேதங்கள் ஏற்பட்டு சுற்றுச்சுவர் அதெல்லாம் வந்து முழுமையாக வந்து இடிஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து சரி பண்ணணும். அதாவது என்னென்னா, கோவிலுக்கு சுற்றுச்சுவர் அமைக்கணும், இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் நமக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடத்தி கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகள் முழுமையாக முடிந்து விட்டது. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் கும்பாபிஷேகம் நடத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கான ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முழு முழுமை அடைஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம வந்து கும்பாபிஷேகம் நடத்தணும். இங்கே இந்த கோயிலுக்கு பார்த்த பாத்தியப்பட்ட பக்தர் கோடிகள் அனைவரும் இணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிக சிறப்பான முறையில் நம்மளோட நம்மளோட காவல் தெய்வம், நம்மளோட குலதெய்வங்கள் மனது குளிரும்படியான ஒரு அருமையான ஒரு விழா நம்ம கும்பாபிஷேக விழாவை நம்ம நடத்தணும். அதுக்கான தேதியும் மற்ற ஏனைய இதர விவரங்களும் விரைவிலேயே உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் மூலமாகவும் மற்ற வலைதளங்கள் மூலமாகவும் உங்களை வந்து சேரும். எங்களை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நம்ம ஐயாக்கு நல்லபடியாக நம்ம வந்து விழாக்களை நம்ம வந்து நடத்தலாம் அப்படின்னு இந்த சமயத்தில் உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.